Hello friends, happy women's day and happy Shivaratri. இன்றைக்கி காலையில் நம்ம பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இடியாப்பம் செய்கிறது வந்து எல்லாருமே வந்து நல்லா வரல அப்படிம்பீங்க. அதுக்கு ஒரு டிப்ஸ் தான் சொல்கிறேன். நீங்கள் வந்து எதில் அளவு எடுக்கிறீங்களோ அந்த ஒரு டம்ளர் இப்போ இடியாப்பம் ஆகணும், அதுக்கு 1.5 டம்ளர் தண்ணியை நல்லா சூடு பண்ணி அது கூடவே உப்பு, நெய் இல்லைன்னா ஆயில் ஏதாச்சும் ஒன்று சேர்த்தி கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணி மாவை போட்டு நல்லா கிளறி விட்டுக்குங்க. அது வந்து ஆறட்டும். நான் வந்து இப்போ தேங்காய் பாலுக்கு தேங்காய், இஞ்சி, ஏலக்காய் போட்டு கொஞ்சமாக தண்ணி வெது வெதுன்னு வச்சு எடுத்தோம்னா தேங்காய் பால் வந்து நல்லா வரும். இப்போ அந்த மாவு ஆறுனதுக்கப்புறம் கொண்டு வந்து நல்லா கையை வச்சு நல்லா அழுத்தி அழுத்தி பிணைஞ்சு இடியாப்பம் புழிஞ்சிங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட்டு இடியாப்பம் தேங்காய் பால் தான். தேங்காய் பாலுக்கு நான் வந்து இன்றைக்கி நாட்டு சக்கரை தான் போட்டிருந்தேன். எங்கள் நிதிக்குட்டிக்கு பார்த்திங்கன்னா இது ரொம்ப பிடிக்கும், இடியாப்பம் தேங்காய் பாலும். இன்றைக்கி எங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டு இதுதான். இதெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மல்லி மிளகாத்தூளும் தீந்துருச்சு. நான் எப்போவுமே வாங்கி தான் அரைப்பேன். அந்த வேலை தான் இன்றைக்கி நடந்துகிட்ருக்கு. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.